கனடாவில் தமிழர்கள் வாழும் பகுதியில் கடத்தப்பட்ட பெண் ஒருவர் அதிரடியாக கைது. கனடா பிரம்டனில் பெண்ணொருவரை கடத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் பிரம்டன் காட்ரேஜ் பகுதியில் வைத்து பெண்ணொருவரை தாக்கி பலவந்தமாக வாகனத்தில் கடத்திச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடத்தப்பட்ட பெண் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். வாகன தரிப்பிடத்தில் குறித்த பெண்ணை தாக்கி கடத்திச் செல்லும் காட்சிகள் CCTV காணொலியில் பதிவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் பீல் பிராந்திய போலீசார் குறித்த நபரை கைது செய்துள்ளதோடு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.